வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க அல்லது நீங்கள் கட்டி குடி இருக்கிறீங்க. ஸோ உங்கள் சொந்த வீட்டில் நிலை ஜன்னல் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நீங்கள் ஒரு வீட்டில் குடியிருக்கிற வீட்டில் தலைவாசல் முதற்கொண்டு என்னன்னீங்கன்னாக்கா ரெட்டை படையில் இருக்கணும். ஸோ 2, 4, 6, 8, 10 இந்த மாதிரி கதவு இருக்கணும். அதில் தலைவாசலும் சேர்த்து, அதில் சின்டெக்ஸ் கதவு நீங்கள் டாய்லெட் பாத்ரூம் போட்டிருந்தீங்கன்னா கணக்கில் வராது. இரும்பு கதவு கணக்கில் வராது. அதே மாதிரி நிலையும் ஜன்னலோட சேர்த்துருந்தா ஜன்னல் தனியாகவும் நிலை தனியாகவும் கணக்கு எடுத்துக்கணும். இது தலைவாசலுக்கு ரெண்டு பக்கம் இருந்தால் ரெண்டாக எடுத்துக்கணும். நிலைக்கு ரெண்டு பக்கமுமே சூரியன் சந்திரன் மாதிரி ரெண்டு ஜன்னல் இருக்கும். அதே மாதிரி ஜன்னலும் ரெட்டை படையில் இருக்கணும், விண்டோஸும் ரெட்டை படையில் இருக்கணும். மொத்தம் ஜன்னல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி வீடு ஃபுல்லாக சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த ஜன்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டிங்கன்னா 2, 4, 6, 8, 10 அது மாதிரி கணக்கில் வரணும். அதில் டாய்லெட்டில் சின்னதாக ஒரு ventilation இரும்பில் வச்சுருப்பாங்க, அது கணக்கில் வராது. ஜன்னலுக்கு மேலே சின்னதாக ஒரு எக்ஸாஸ்டர் வச்சுருப்பாங்க, அதுவும் கணக்கில் வராது. நீங்கள் 1.5 அடிக்கு ஒரு ஜன்னல் வச்சா கூட அது கணக்கில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ஜன்னலும் நிலையும் ரெட்டை படையில் இருக்கணும். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தனித்தனியாக கட்டியிருக்காங்க, தனித்தனியாக கணக்கு பார்க்கணும். ஒரு ஒரு ஃப்ளோருக்கும் தனியாக எடுத்துக்கணும். Ground floor, first floor, second floor இது மாதிரி கணக்கு எடுத்து அதன்படி நீங்கள் செயல்படுங்க. ஸோ முக்கியம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து எல்லாமே ரெட்டை படையில் இருக்கணும், வித்து ஜன்னல், ஐ மீன் அந்த தலைவாசலோட சேர்த்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு usefull ஆக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.